ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். theipiraisashti. வழக்கமாக வந்துட்டு சஷ்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முருகனோட பல வழிபாடுகள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மாதிரியான செவ்வாய்க்கிழமை சஷ்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அவசியம் நான் சொல்கிற அந்த விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்துட்டு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. அவசியம் முருகனை கும்பிட்றவங்களுக்குலாம் இந்த வழிபாடு எதுக்காகன்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களோட லக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா உச்சிஷ்ட முருகன் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த உச்சிஷ்ட முருகன் வழிபாடுங்கிறது எதுக்கு பண்ணுறாங்க, எப்போ பண்ணுவாங்க, இது பண்ணுறனால என்ன பலன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதில் ஒரு சில மந்திரங்களும் கொடுத்துருக்கேன், அவசியம் அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த உச்சிஷ்ட முருகன் வழிபாடு அப்படிங்கிறது, உச்சிஷ்ட அப்படிங்கன்னா வெற்றின்னு உங்களுக்கு அர்த்தம், சரிங்களா? அதாவது இந்த உச்சிஷ்ட முருகன் வழிபாடுங்கிறது சித்தர்களும் தேவர்களும் நிறைய பேர் வந்து உச்சிஷ்ட முருகன் வழிபாடு பண்ணுவாங்க. எப்போன்னா சீக்ரெட்டாக வந்து பண்ணுவாங்க. எதுக்காகனா இந்த உச்சிஷ்ட முருகன் வழிபாடு அப்படிங்கிறது முருகனோட ஒரு அரிய வகை வடிவம்னு சொல்லலாம். அந்த வடிவத்தை வந்துட்டு வடிவத்தை குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த வடிவத்தை வந்துட்டு யார் பார்க்குறாங்களோ, உச்சிஷ்ட முருகன் வழிபாடு யார் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே ஒரு ஆன்சராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சில பேர் வந்துட்டு என்னதான் தெய்வங்களை கும்பிட்டாலும் நான் பல வருடங்களாக கும்பிட்றேன், பல கஷ்டங்களை தாண்டி வந்துட்டேன், இப்போ வரைக்கும் ஒரு நல்லது கூட நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்கிறவங்க அவசியம் இந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள். ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உச்சிஷ்ட முருகன் வழிபாடுங்கிறது எதுக்காக பயன்படுத்தி இருக்காங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் நமக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் உலக போர்கள் எல்லாம் நடக்குங்க. உலக போர்கள், நிறைய பிரச்சனைகள், பகைகள், எதிரிகளை வெல்றதுக்கு, அரிய வகை சக்திகளை அடையறக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துட்டு உச்சிஷ்ட முருகன் வழிபாடுங்கிறது ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு போருக்கு போனால் உச்சிஷ்ட முருகன் ரூபத்தை பார்த்தாலே, அந்த உருவத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட வீடியோவில் பச்சை முருகன் வழிபாடு அந்த பற்றி நான் போட்டிருக்கேன். அந்த பச்சை முருகன் அலங்காரத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு வெற்றின்ற மாதிரி. இந்த உச்சிஷ்ட முருகன் வழிபாடும் அதே போல தான் ஒரு பவர் இருக்குது. நீங்கள் உச்சிஷ்ட முருகன் அந்த அலங்காரம், அந்த ரூபங்கிறது எல்லா நேரமும் எல்லாருனாலையும் பார்க்க முடியாது. அரிய வகை அலங்காரம்ன்ற அதை சொல்லியிருக்காங்க. அரிய வகை ரூபம், அப்படி அரிய அரிய வகை வடிவம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாத்தினாலையும் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிற சில விஷயங்களும் வந்து இருக்குது. அதனால் பார்க்குறவங்களுக்கு லக்கு கிடைக்கலனாலும் வருத்தப்பட வேண்டாம். உச்சிஷ்ட முருகனோட ஒரு மந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்தை படிக்கும் போதே நமக்கு ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா மன உறுதி, ஆற்றல் எல்லாம் வந்து நமக்கு நிறைய வரும். நம்மளை பிடிச்ச தடைகள் எல்லாம் வந்து வெளியே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சிட்டாலே போதும். இதை வந்து இரண்டு வகையாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. அதாவது சஷ்டி அன்னைக்கு ஒரு ஒரு சஷ்டிக்கும் நீங்கள் இந்த வழிபாடு அப்படிங்கிறது பண்ணலாம். theipiraisashti, வளர்பிறை சஷ்டி வரும் இல்லையா, அந்த டைமில் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா சஷ்டி தொடங்கி சஷ்டி வர. இப்போ மந்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்கள், உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன் எப்படி சொல்லணும்னு.
ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா. இதுதான். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான உச்சிஷ்ட murugan மந்திரம். இந்த மந்திரம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த மந்திரத்தை எதுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். இதனால தான் இந்த மந்திரம் வந்து சொல்லப்படுது. உச்சிஷ்ட முருகனுக்குரிய இந்த மந்திரம் இது. அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சஷ்டி தொடங்கி சஷ்டி வர ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ட்ரை பண்ண போகிறீங்க, எனக்கே வெற்றி கிடைக்கணும், நானே ஜெயிக்கணும், எனக்கு சாதகமாக பதில் வரணும், இப்படி நீங்கள் எதை நினச்சிருந்தாலும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தினா போதும். இதை வந்துட்டு நீங்கள் வாயால் சொல்கிறது ஒரு வகையினாலும் இந்த மந்திரத்தை எழுதுறதுனால பல மகிமைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்று என்னென்னா, பச்சை எல்லாமே பச்சையாக வரும் டோட்டலாக. அதாவது முருகனோட பச்சை நிறம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு அடையாளமாக தான் அது பார்க்கப்படுது. இந்த வழிபாடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, சரிங்களா? எப்போல்லாம் இந்த வழிபாடு உச்சிஷ்ட murugan வழிபாடு பண்ணுறீங்களோ அப்போ பச்சை நிற ட்ரெஸ் போடுங்க, சரிங்களா? டெய்லியும் அதாவது சஷ்டி தொடங்கி சஷ்டி வரைக்கும் பண்ண போகிறீங்கன்னா உங்கள்கிட்ட ரெண்டு பச்சை ட்ரெஸ் இருக்குது, இல்லை ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்குன்னா அந்த வழிபாட்டுக்குன்னே அந்த ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அந்த பச்சை நிறத்தை அணிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பியூர் க்ரீனாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ரீன் கலரில் ஏதாவது டிசைன் வந்த மாதிரி இருக்குது, ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட க்ரீன் கலர் துப்பட்டா இருக்குது, பச்சை ட்ரெஸ் இல்லை ஆனால் க்ரீன் கலர் துப்பட்டா இருக்குன்னா அந்த க்ரீன் கலர் துப்பட்டா வச்சு மேலே போட்டுட்டு நீங்கள் இந்த வழிபாடுங்கிறத பண்ணலாம். க்ரீன் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. நம்ம பயன்படுத்துறதுக்கு க்ரீன் பென் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணோட கலரே க்ரீன் கலராக இருந்துச்சுனாலும் ரொம்ப நல்லது. இல்லைன்னா இன்க்கு மட்டுமாச்சும் க்ரீன் கலரில் இருக்கணும். ஒரு நோட் எடுத்துக்கோங்க. ஒரு கோடு போடாத நோட்டோ அல்லது கோடு போட்ட நோட்டோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு உங்கள் ப்ராப்ளம் எது சரியாகணுமோ அந்த பிரச்சனையை நல்லா மனசார வேண்டிக்கோங்க. நான் வந்து ஒரு இன்டர்வியூ போகிறேன், அந்த இன்டர்வியூ எனக்கு சாதகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது நல்லா கிடைச்சிரும் அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. கிடைச்சிரும்னு சொல்லிட்டு முருகனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இந்த உச்சிஷ்ட murugan மந்திரம் இருக்கு இல்லையா, இதை நூற்றி எட்டு முறை எழுதணும். எழுதுறதுல ஒரு பவர் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேங்க. நூற்றி எட்டு முறை எழுதணும், சரிங்களா? அந்த நோட்டில் நீங்கள் என்ன சொல்கிறேன்னா சஷ்டி அன்னைக்கு அந்த சஷ்டி முடியறக்குள்ளே நீங்கள் என்ன சொல்லலாம், கோயிலில் உட்காந்து கூட நீங்கள் பண்ணலாம், வீட்டில் உட்காந்து பண்ணலாம், இல்லை ஆஃபீஸில் உட்காந்து கூட அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் அதை தொடங்குறதுங்கிறது நல்லது. சஷ்டியை விட்டுவாங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். முருகனுக்கு வியாழன்கிறது ரொம்ப பவர். ஆனால் வியாழக்கிழமை கூட நீங்கள் பண்ணலாம். முருகனுக்குரிய எந்த நாளாக இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். தினமும் நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதுறது கண்டிப்பாக அது நடக்காத விஷயத்தை கூட அசால்ட்டாக நடத்தி காமிக்கக்கூடிய ஒரு பவர் இருக்காமா, சரிங்களா? அதனால் எப்படி உங்களுக்கு சௌரியமோ எப்படியெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி சஷ்டிக்கு சஷ்டிக்கு பண்ணுறனாலும் பண்ணுங்க. ஒரே ஒரு நாள் வழிபாடு, வளர்பிறையில் ஒரு நாள், தேய்பிறையில் ஒரு நாள், அப்போ மட்டும் பண்ணுங்க. இல்லை ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்ருக்கேன், எனக்கு கன்ஃபார்மாக ஒரு ஆன்சர் எனக்கு கிடைச்சே தீரணும், நான் ரிஸ்க் எடுக்க போகிறேன், நான் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வழிபாடை கையில் எடுங்க. உங்களுக்கு தான் ஆன்சர் சாதகமாக வரும். இந்த சஷ்டி தொடங்கி அஷ்ட அடுத்த சஷ்டி வர தேய்பிறை தொடங்கியிருக்கீங்க, அடுத்த ஒரு சஷ்டி வரும்ல, அது வரைக்கும் டெய்லியும் நீங்கள் எழுதுங்க.
டெய்லியும் நூற்றி எட்டு முறை உங்களுக்கு எழுதுனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம்ங்கிறது கண்ணு முன்னாடி விசிபிளாக காமிக்குங்க. அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. அப்போ இந்த வழிபாடு செய்யும் போது நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற டவுட் வரும். பீரியட்ஸ் டைம் வந்தால் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. நான்வெஜ் அப்படிங்கிறது இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் அடுத்த நாள் செய்ய போகிறீங்கன்னா தலைக்கு குளிச்சுட்டு தான் மறுபடியும் பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். செய்கிறவங்க ஒன்றா காலையில் பண்ணுங்கள், இல்லை நைட்டுக்குள்ளே வச்சு அந்த நாள் முடியறதுக்குள்ளே இந்த வழிபாடுங்கிறத பண்ணணும். பண்ணி முடிச்சுட்டு கூட நீங்கள் நான்வெஜ்ஜுங்கிறத சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி இந்த வழிபாடு நாள் முழுக்க சஷ்டி இருக்கனால இன்றைக்கி நாள் முடியறக்குள்ளே வச்சு இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது, முக்கியமான தினங்கள்லாம் வரும்போது மிஸ் பண்ணாதீங்கன்னு ஒரு ஒரு வாட்டி நான் சொல்லிகிட்ருக்கேன். இன்றைக்கி சஷ்டி, தேய்பிறை சஷ்டிங்கிறது பல கஷ்டங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அதனால் இன்றைக்கு நாளில் மிஸ் பண்ணாமல் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உச்சிஷ்ட முருகன் வழிபாடுக்கு இவ்வளோ ஒரு மகிமை இருக்கான்னு இதை நீங்கள் செய்யும் போது, இதோட பலனை நீங்கள் அனுபவிக்கும் போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? கோயிலில் போய் உட்காந்து கூட பண்ணலாம். நீங்கள் டெய்லி murugan கோவில் வீட்டு பக்கத்தில் இருக்குது, நான் போவேன்னா நீங்கள் கோயிலில் போய் உட்காந்து பண்ணுறதுங்கிறது இன்னும் ஒரு பவர். அதீத சக்தி கோயிலில் இருக்கனால சில வழிபாடு கோயிலை வச்சு பண்ணுறதும் கூட பெஸ்ட்டான ஒரு விஷயம்னு சொல்லுவேன். அதுவும் உச்சிஷ்ட முருகன் வழிபாடு, murugan கோயிலே உட்காந்து அவரோட வழிபாடை நீங்கள் பண்ணும்போது கன்ஃபார்மாக நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்கன்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சித்தர்கள் குறிப்பில் உச்சிஷ்ட முருகன் வழிபாட்டுக்குனே ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொன்னங்காட்டி தான் இன்றைக்கி சஷ்டி அப்படிங்கிறனால இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொன்னேன். நம்மளோட சகோதரிகள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேரும் கூட உச்சிஷ்ட முருகன் வழிபாடு, அதாவது ஒரு தாங்கவே முடியாத பிரச்சனையிலெல்லாம் இருந்து நிறைய பேர் அதை செஞ்சு வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிற சில இன்ஃபர்மேஷனும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய கஷ்டத்தில் இருக்கவங்க இன்றைக்கி வீடியோ பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு வழி கிடைக்காதானா இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் நம்ம வீடியோவை ஹைப் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.